அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு gurupeyarchi. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு gurupeyarchi எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் ராசியான சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிம்ம ராசி, உங்கள் ராசிக்கு வந்து குரு யார்? யோகாதிபதி, அஞ்சாம் அதிபதி மற்றும் எட்டாம் அதிபதியே வருவார். இப்போ உங்கள் ராசிக்கு வந்து அதிர்ஷ்டஸ்தானத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார், ஒன்பதாம் இடத்துல இருக்கார். வர்ற மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புதன்கிழமை மதியம் ஒரு மணி அளவில் gurupeyarchi நடக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒம்போதில் இருக்க குரு பத்தாம் இடத்துக்கு வருவார். மேஷத்தில் இருக்க குரு ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாக போகிறார். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா குரு பத்தாம் இடத்துக்கு வந்தால் பதவி பறி போயிடணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. ஒரு நல்ல ஒரு கிரகம் உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு வர வரப்போகிறார். சரிங்களா? நல்லது நடக்க போகுது, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க போகுது. குரு வந்து ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழு ஒம்பது பதினொன்று, ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த இடத்துக்கு வரும்போது ஒரு நல்ல ஒரு குரு பயிற்சின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த பத்தாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு கெட்டதான் பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கெட்டது இருக்காது. ஒரு சில பேர் தொழிலில் முன்னேற்றம் இருக்கும், தொழிலில் வளர்ச்சி இருக்கும், புதுசாக தொழில் ஆரம்பிக்க போகிறீங்க, இதெல்லாமே நடக்கும். சரிங்களா? எல்லாத்துக்கும் குரு பத்தில் வந்துட்டால் பதவி பறி போயிடணும் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. அதான் அந்த காலத்தில் யாருக்கோ ஒரு சில பேர்த்துக்கு நடந்தனால அப்படி சொல்லப்பட்டிருக்கு தான். பத்தில் குரு இருந்து நல்ல தசாபுத்தி, பத்தில் குரு இருந்து குரு தசையே நடந்து பெரிய ஆளானவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் கவலையப்படாதீங்க. சரிங்களா? குரு பத்தாம் இடத்துல இருந்தாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் இதெல்லாம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும், பயப்பட வேண்டாம். குரு உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எந்த ஒரு ஜாதகத்துலையும் குரு கெடாமல் இருக்கணும். ஏன்னா குழந்தைக்கு அதிபதி குரு, புத்திரக்காரகன் குரு, தனக்காரகன் குரு, பணத்துக்கு அதிபதி குரு, தங்கத்துக்கு அதிபதி குரு. குரு நல்லா இருந்தால் தான் அவங்க தங்க நகைகள் சேர்த்து வைக்க முடியும், அவங்க உடம்புல ஒட்டும். ஒரு சில பேர்லாம் பாருங்கள், கையில் ஃபுல்லாக மோதிரம் போட்டிருப்பாங்க, காதில் கம்மல் மாட்டியிருப்பாங்க, விதவிதமாக கம்மல் மாற்றி மாற்றி போடுவாங்க, கழுத்தில் செயின், பிரேஸ்லெட் எல்லாம் அங்கே எப்போ பார்த்தாலும் தங்கத்திலே ஜொலிப்பாங்க. அவங்க ஜாதகத்தில் குரு நல்லாயிருக்கும். குரு நல்லா இருந்தால் தான் அவங்களால அதை அனுபவிக்க முடியும். குரு நல்லா இல்லைன்னா வாங்கி ஒரு ஓரமாக வச்சுருப்பாங்க தவிர அவங்களால அனுபவிக்க முடியாது. அவங்க உடம்புல ஒட்டாது. இல்லைன்னா அடமானம் வச்சுருவாங்க, இல்லை சேல்ஸ் பண்ணிடுவாங்க, விற்றுருவாங்க. அவங்களால அனுபவிக்க முடியாது. அஞ்சாம் இடம் ஜாதகத்தில் லக்னத்துக்கு அஞ்சாம் இடம், அஞ்சாம் அதிபதி, புத்திரக்காரகன் குரு, இது நல்லா இருந்தால் தான் அவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அஞ்சாம் இடம் கெட்டு போய் அஞ்சாம் அதிபதி கெட்டு போய் குரு கெட்டு போயிட்டாருன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியமே இருக்காது இந்த பிறவியில். ஏன்னா அந்தளவுக்கு குரு முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கிரகம். ஏன்னா பூமியோட பெரிய கிரகம், நல்ல கிரகம், சுப கிரகம், நல்ல ஒரு கிரகம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். ஏன்னா குரு வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் தான், ஒரு சில பேர்லாம் பாருங்கள், ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கவங்களாம் பாருங்கள், டீச்சருக்கு அந்த ஆசிரியர் துறைக்காக ஆசிரியர் ஃபீல்டில் இருப்பாங்க, ஆசிரியர் துறையில் இருப்பாங்க, சொல்லிக் கொடுக்கும் துறையில் இருப்பாங்க, அடுத்தவங்களை வழி நடத்துவாங்க, கோயில் கட்டி நிர்வாகம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர்லாம் பாருங்கள், ப்ரொஃபஸராக இருப்பாங்க, லெக்சரராக இருப்பாங்க, அதேமாதிரி பார்த்திங்கன்னா நீதிபதியாக ஒரு சில பேர் இருப்பாங்க, அட்வொகேட்டாக இருப்பாங்க, பேங்க்கில் மேனேஜராக இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் ஜாதகத்தில் குரு நல்லாயிருக்கும். நான் ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கிறனால தான் அவங்க அந்த துறையில் தேர்ந்தெடுக்க முடியுது, அந்த துறையை தேர்ந்தெடுக்க முடியுது, அந்த துறையில் அவங்களால ஜெயிக்க முடியுது, சாதிக்க முடியுது. குரு கெட்டு போயிட்டாங்கன்னா இந்த துறைக்கு அவங்க நுழையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு சில பேர்லாம் பணத்திலே புழங்கிட்டு இருப்பாங்க, வட்டி தொழில் விட்டு சம்பாதிச்சிட்டு இருப்பாங்க, வட்டிக்கு விட்டு சம்பாதிச்சிட்டு இருப்பாங்க. ஜாதகத்தில் குரு நல்லாயிருக்கும், ரெண்டாம் இடம் பத்தாம் இடத்தோட சம்மந்தப்பட்டிருக்கும். அப்படி இருந்தால் தான் அவங்க அந்த துறையில் ஜெயிக்க முடியும், சாதிக்க முடியும். இப்போ பாருங்கள், உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு குரு வர்றார். உங்கள் ராசிக்கு யோகாதிபதி குரு. சூரியனுக்கு குரு வந்து பாருங்கள் நட்பு நட்பு கிரகம். இப்போ உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு குரு ரிஷபராசிக்கு வரனால சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமாக வளர்ச்சி இருக்கும், ஒரு மாற்றம் இருக்கும். பழைய தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க புது புதுசாக தொழில் ஆரம்பிக்கலாம்னு ஒரு எண்ணங்கள் வரும். படிப்படியாக முன்னேறக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாக போகுது இந்த குரு பயிற்சியிலிருந்து. நல்லா இருக்க போகிறீங்க. பெயர், புகழ், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பதவி பறி போகாதுங்க, கவலையப்படாதீங்க, சரிங்களா? பதவி பறி போகும்னு சொல்லப்பட்டது என்னென்னா, இப்போ உங்கள் ஜாதகத்தில் பத்தாம் இடத்துல குரு இருந்து இப்போ ஒரு நல்ல ஒரு தசாபுத்தி நடந்துட்டு, குரு தசையே நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த குரு தசை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா புதுசாக தொழில் மாற்றுவீங்க, இல்லை ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு வேலைக்கு போக போகிறீங்க, சரிங்களா? அதுதான் உங்களுக்கு பதவியில் பரியெல்லாம் போகாது, இந்த மாதிரி தான் நடக்கும், சரிங்களா? அதனால் பத்தாம் இடத்துல இருக்க குரு ஒரு சில பேருக்கு வேலையில் இடமாற்றம் கிடைக்கும், முன்னேற்றம் இருக்கும். சொந்த தொழிலை மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஒரு சில பேர்த்துக்கு வரும். இல்லைன்னா சொந்த தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற தொழிலே டெவலப்மெண்ட் இருக்கும். இதெல்லாமே உங்களுக்கு நடக்கும், சரிங்களா? பத்தில் இருக்க குரு கண்டிப்பாக உங்களுக்கு பதவியெல்லாம் பறி போகாது. நிச்சயமாக அந்த வருடம் நல்லா இருக்க போகிறீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், இதெல்லாம் நடக்கும் உங்களுக்கு. சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அபாரமான வளர்ச்சி நிச்சயமாக இருக்கும். வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குரு உங்கள் ராசிக்கு எங்கே பார்ப்பார்? அஞ்சாம் பார்வையாக சிம்ம ராசிக்கு உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். பணம் வரும். இந்த gurupeyarchi உங்களுக்கு பணத்தை தான் கொடுப்பார். உங்கள் வேலையை வேலையோ தொழிலோ உங்களுக்கு உங்களை இழக்கிற மாதிரி சூழ்நிலையில் வராது. இருக்கிற வேலையை விட்டுட்டு இல்லை இருக்கிற தொழில் பண்ணிட்டு இருக்கிற வேலையை விட்டு இருக்கிற தொழிலிருந்து புதுசாக தான் அடுத்த கட்டத்துக்கு தான் போவீங்களே தவிர இருக்கிற நிலைமையோட கீழே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனியோ ஏழரை சனியோ எதுவுமே கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசாபதி நடந்தால் மட்டுமே பாதிப்பு இருக்குன்னு சொல்லலாம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபதி போகுதுன்னு பாருங்கள், செக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பணத்தை கொடுக்க போகிறாரு, பொருளாதார முன்னேற்றம் இருக்கும், கல்யாணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது, வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது, எல்லாமே நடக்கும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான முயற்சி சக்ஸஸ் ஆகும். ஃபஸ்ட்டு மேரேஜ் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா? நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக அமையும். லவ் பண்ணிட்டு இருக்கீங்களா? காதல் திருமணம் நிறைவேறும். இதெல்லாமே இந்த ரெண்டாம் இடத்துக்கு பா பார்க்குற குரு ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு, நல்ல குடும்பத்தை அமைச்சு கொடுப்பார் குரு. நல்ல பணத்தை நல்ல பணம் உங்களுக்கு ஒரு நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க, நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், நல்ல ஒரு தனவரவு உங்களுக்கு இருக்க போகுது, அதில் சந்தேகமே கிடையாது. பணத்தை சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த gurupeyarchi. மே மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை அப்படியே மாறும், படிப்படியாக மாறும், படிப்படியாக முன்னேற்றம் இருக்கும்.
குரு உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்ப்பார், ஏழாம் பார்வையாக. வண்டி, வீடு, வாகனம், சொத்து எல்லாமே அமையுங்க. சொத்து சேர்க்கை எல்லாம் அமைஞ்சிரும். வீடு வாங்க வாங்காமல் இருக்கவங்க வீடு வாங்கிடுவீங்க, நிலம் வாங்கிடுவீங்க. பாதியில் கட்டின வீடு வந்து புதுப்பிக்க போகிறீங்க, இல்லை வீடை வந்து பார்த்திங்கன்னா இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க. அம்மாவோட உடல் ஆரோக்கியம் சீராக இருக்க போகுது. தாய் வழி உறவினர்கள் மூலமாக சில உதவி கிடைக்க போகுது. அம்மா வழி பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். குரு உங்கள் ராசிக்கு வேற எங்கே பார்ப்பார்? ஒன்பதாம் பார்வையை உங்கள் ராசிக்கு மகர ராசி பார்ப்பார். ஆறாம் ஆறாம் இடத்தை பார்ப்பார். கேட்ட கடன் கிடைக்கும் உங்களுக்கு, நல்ல வேலை கிடைக்கும், நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். அந்த இஎம்ஐ பிரச்சனை, அந்த பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த லோன் ஏறி இறங்குனது இதெல்லாம் இப்போ உங்களுக்கு சால்வ் ஆகும். மாதம் மாதம் கரெக்டாக இஎம்ஐ கட்ட போகிறீங்க, அந்த கிரெடிட் கார்டு கட்டி க கரெக்டாக கட்டிடுவீங்க. அதேமாதிரி லோன் கிடைக்காம இருக்கவங்களுக்கு நல்ல கடன் கிடைக்கும். பெரிய கடன் வச்சுருக்கவங்களுக்கு கொஞ்சம் கடன் கொஞ்சம் கம்மியாகும். எல்லாமே இந்த ஆறாம் இடத்தை பார்க்குற குரு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். உடம்புல இருக்க வியாதி கொஞ்சம் கம்மியாகும் உங்களுக்கு. உடம்புல இருக்க அந்த வியாதி கம்மியாக போகுது இந்த குரு பயிற்சியிலேருந்து. நல்ல வேலை கிடச்சிருங்க, கவலையப்படாதீங்க. கேட்ட கடன் உங்களுக்கு கிடைக்கும். பழைய கடன் அடைச்சி ஒரு சில பேர் புதிய கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இடமாற்றம், அதே மாதிரி டிரான்ஸ்ஃபர், ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போய் வேலை பார்க்குறது, உங்கள் மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை நிச்சயமாக இந்த குரு பயிற்சியிலேருந்து அமைய போகுது. அதில் சந்தேகமே கிடையாது. நல்ல ஒரு யோகமான ஒரு குரு பயிற்சி, நல்ல குரு பயிற்சி பயன்படுத்திக்கோங்க. எல்லா சிம்மராசிக்காரங்களுக்கும் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. இருந்தாலும் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, நன்மையாக தீமையாக செக் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு பாருங்கள். உங்களை என்ன கிரகங்களை இயக்கிட்டு இருக்கு, என்ன கிரகத்தோட தாக்கத்தில் இருக்கீங்க, என்ன கிரகத்தோட ஆளுமையில் இருக்கீங்கன்னு பாருங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? கோச்சார பலன்கள் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் பேசினாலும் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தான் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும், சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கார், கெட்டு போயிட்டாரா கெடாமல் இருக்காரா, ராகுக்கு எது எங்கே இருக்காங்க, சனி எங்கே இருக்காங்க, மற்ற கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் எங்கே இருக்காங்க, இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தா தான் நம்ம இதெல்லாம் மேட்ச் மேட்ச் பண்ணி என்னென்ன கிரகங்கள் எங்கே இருக்காங்க, யாரோட சேர்ந்துருக்காங்க, யாரால் பார்க்கப்பட்டிருக்காங்க, தசாபுத்தி, கோச்சாரம், இதெல்லாம் வச்சு மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் என்ன நடக்கும், என்ன நடக்காது, இனிமேல் எப்படி இருப்பீங்க, என்னென்னலாம் உங்கள் நீங்கள் அவாய்ட் பண்ணணும், என்னென்னலாம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும், எப்போ செட்டில் ஆவீங்க, எல்லாமே உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் தெளிவாக சொல்ல முடியும், சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.